ஹலோ காய்ஸ், இப்போ நம்ம எதை பற்றி பார்க்குறோமோ சேலம் வாட்டர் டேங்க் கிளீனிங். இது பார்த்திங்கன்னா இப்போ இந்த சம்மர் டைம்லலாம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக டேங்க்கு இதெல்லாம் ட்ரை ஆயிருங்க தண்ணி. பாருங்கள், நம்ம டேங்க்லாம் அந்த சின்டெக்ஸ் டேங்கு சிமெண்ட் டேங்க்லாம் பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாம் அழுக்காக இருக்குங்களா. அது வந்து நம்ம மேலே ஏறி பார்க்கறதே இல்லைங்க. பாருங்கள், தண்ணியெல்லாம் ட்ரை பண்ணி பார்த்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக இவ்வளோ மண் இருக்குது. இந்த மண்ணெல்லாம் என்ன பண்ணுதுன்னா அந்த பைப்பில் போய் போய் அந்த டேப் பூரா அடைச்சிக்குதுங்க. இப்போ நம்ம சேலம் பூராவே பண்ணிகிட்ருக்கோம். பாருங்கள், இந்த மாதிரி மண் எவ்வளோ மண் இருக்குதுன்னு பாருங்கள். போர் லைனுங்க அது. போரில் வந்து அந்த உழுவுற தண்ணி எல்லாம் பாருங்கள், மண் எல்லாம் வந்து டேங்கில் விழுந்துருதுங்க. விழுந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டேப்பில் அந்த மேலே தண்ணி ஊற்றுது இல்லைங்களா, அதெல்லாம் பாருங்கள் ஃபுல்லாலாம் சேத்தெல்லாம் கலக்கி கலக்கி நம்ம டேப் பூராமே அடைச்சிக்கிச்சிங்க. இப்போ நம்ம அதை எப்படி க்ளீன் பண்ணுறோன்றதை பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த ம டேங்க்லேருந்து தண்ணியெல்லாம் வெளியே எடுத்து விட்டுட்டு அதுக்கப்புறமேலு வேக்கம் க்ளீன் மிஷினை உள்ளே விட்டு அந்த மண் டஸ்ட்டு கிஸ்ட்டு எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி ப்ராசஸ் பண்ணுவோம். மண்ணெல்லாம் சுத்தமாக அல்லானதுக்கப்புறம் நம்ம மிஷின்லாம் போட்டு இந்த மாதிரி லிக்விட் போட்டு அடித்து விட்ருவோங்க. அதுக்கப்புறமேலு கடைசியாக ஃபைனலாக பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி இந்த டேங்கை எவ்வளோ நீட்டாக பளிச்சுன்னு பண்ணி கொடுத்துருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி நமக்கு எதாவது பண்ணணுன்னா நம்ம யூடியூப் சேனலில் பாருங்கள், நம்பர் இருக்குது, நம்ம பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். நம்ம சேலம் ஃபுல்லாகவே பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இதெல்லாம் நம்ம கூப்பிடு காண்டாக்ட் பண்ணுங்கள், சுத்தமாக பண்ணி தருவோங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு தெளிவாக இருக்குதுன்னு பாருங்கள். புது டேங்க் மாதிரி பண்ணி கொடுத்துருவோங்க. சேலம் ஃபுல்லாகவே பண்ணி கொடுத்துட்ருக்கோம். சின்ன சின்ன வீடு, ஹாஸ்பிட்டலு எல்லாமே பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.